சிம்பு ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சிம்பு அவர்களோட அரசன் திரைப்படத்தோட ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அரசன் திரைப்படத்தோட அஃபிஷியலான ப்ரோமோ ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இந்த திரைப்படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து அதிகரித்திருக்கு. இந்த திரைப்படத்திற்காக வடசென்னை செட்டை வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக இந்த திரைப்படம் வந்து செப்டம்பர் மாதமே வந்து ஷூட் வந்து ஆரம்பிக்க வேண்டியது. சிம்பு அவர்கள் வந்து செப்டம்பர் மாதம் தான் வந்து இந்த வெற்றிமாறனுக்கு கால்ஷீட் வந்து கொடுத்துருந்தாங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த 3 மாதம் வந்து 90 நாட்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வெற்றிமாறன் அவர்கள் ஸ்கிரிப்டில் வந்து இன்னுமே நிறைய ஒர்க் இருக்குது, ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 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 டேட்டை வந்து அப்படியே தள்ளி போய் 3 மாதம் அவங்க கொடுத்த கால் ஷீட்டே தாண்டி வந்து இப்போ வந்து படம் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது. படத்துக்கான ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ப்ரோமோ கூட வந்து படத்தில் இருக்க ப்ரோமோ கிடையாது, படத்தில் இருக்க காட்சிகள் வந்து கிடையாது. அந்த ப்ரோமோ தனியாக வந்து ஷூட் பண்ணப்பட்டது. ஒரு 8 மாதத்துக்கு முன்பே வந்து அந்த ப்ரோமோ வந்து தனியாக வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே படத்துக்கான ஷூட் வந்து கொஞ்சம் கூட 1% கூட ஆரம்பிக்கல. இப்போ என்ன அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு அவர்களோட அரசன் திரைப்படத்தோட அஃபிஷியலான ஷூட் வந்து ஆரம்பிக்க போகிறது. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 24ஆம் தேதி. ஸோ நவம்பர் 24ஆம் தேதி பிரம்மாண்டமாக இந்த ஷூட்டை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. நம்ம செமையாக வந்து இந்த திரைப்படத்தை என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த ஷூட் வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே வந்து போக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக 3 மாதம் வந்து கால் ஷீட் வந்து சிம்பு அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் வெற்றிமாறனை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு படத்தை எடுத்தால் தனக்கு வந்து ஒரு ஷெடியூலில் வந்து அந்த ஷெடியூல் முடிச்ச அப்புறமா அதை வந்து எடிட் பண்ணி பார்ப்பாங்க. எடிட் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு வந்து பிடிக்கலன்னா இல்லை நம்ம ரீஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஷெடியூலே வந்து ரீஷூட் வந்து பண்ணுவாங்க. இது வந்து வெற்றிமாறன் அவர்களோட பழக்கம். லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன நீங்கள் விடுதலை 2வது பாகம் 2 வருஷமாக இதனால தான் வந்து எடுத்தாங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து எடிட் பண்ணாங்க. ஸோ வெற்றிமாறன் அவர்களோட பழக்கத்தினால வந்து மேபி ஷூட் வந்து 4 மாதம் 5 மாதம்லாம் போக வாய்ப்புகள் இருக்குது. இந்த படத்தை அடுத்த வருடம் ஜூன் ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பிளான் வந்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களா வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும். ஸோ வந்து இந்த திரைப்படம் உங்களுக்கு எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது படத்தை பார்க்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து எல்லா விஷயம் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.